ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க, அதாவது இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த ஹேர் டைக்கு எந்த விதமான பொடியும் நம்ம ஆட் பண்ண போகிறதே கிடையாது. அது மட்டும் இல்லை, இதை அடுப்புலலாம் வச்சு சூடுபடுத்தணுன்ற அவசியமும் கிடையாது. நம்ம சூப்பராக இந்த ஹேர் டை ஆயிலை ரெடி பண்ண போகிறோம். டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி உங்கள் முடியை வந்து சூப்பராக பிளாக் ஆக்கி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது. இன்ஸ்டண்ட்டாக உங்கள் முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி தர மாதிரி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். அந்த ஹேர் டைக்கு வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க எடுத்திருக்கோம். இந்த ரெண்டு ரூபாய் பேக்கெட்டில் ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கேன். அவங்கவுங்க முடிக்கு தகுந்தது மாதிரி காஃபி பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக இருந்தால் நல்லா பெட்டராக இருக்கும். அதனால் காஃபி பவுடர் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டையுமே நான் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு ரெண்டு பேக்கெட்டையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான். இந்த ஹேர் டையை வந்து நம்ம அடுப்புலலாம் வைக்க போகிறதே கிடையாது. அதுமாதிரி ஹீ சூடுபடுத்தணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ண போகிறோம். ஆனால் சூப்பராக நம்ம முடிக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். டக்குன்னு இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றிடலாங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்தாச்சு. அடுத்து இது கூட வந்து நம்ம இன்னொரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஆட் பண்ண போகிறது வந்து லெமனுங்க. இந்த மாதிரி ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம பாதியாக கட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சீடெல்லாம் எடுத்துடலாம். இப்போ எல்லா சீடும் எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா இந்த காஃபி பவுடரில் பிழிஞ்சு விட்டுடலாம். ஆஃப் லெமனையும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த லெமன் வந்து நம்ம முடியில் தலையில் வந்து அரிப்பு தொல்லை, பெயின் இந்த மாதிரிலாம் இருந்தால் அதை வந்து க்யூர் பண்ணும். அது மட்டும் இல்லை, இது வந்து நல்லா நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்குங்க. அதனால தான் நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறது. இப்போ நாம் இந்த லெமன் ஜூஸையும் காஃபி பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கலரு. காஃபி பவுடரோட அந்த லெமனை கலக்கும் பொழுது நல்லா உங்களுக்கு வந்து கலர் கிடைக்கும். நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி தட்டும்.
கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து நாம் இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆயில் தாங்க ஆட் பண்ண போகிறோம். அதாவது செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் இருந்தால் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க நீங்கள் வந்து கடுகு ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். எந்த ஆயில் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ அந்த ஆயிலை வந்து நீங்கள் தாராளமாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆட் பண்ண போகிறது என்னென்னா கருவேப்பிலை ஆயில் தான் வச்சுருக்கேன். நான் இருக்கிறதுனால இந்த ஆயிலை வந்து நான் இதை ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் கோகோனட் ஆயில் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த கருவேப்பிலை ஆயிலை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு வந்து காஃபி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் வந்து ஆயில் வந்து இதில் சேர்க்கணும். எடுத்த உடனே ஆயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு காஃபி பவுடர் வந்து கரையவே கரையாது. இன்னும் கொஞ்சம் கலர் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும் பாருங்கள். இப்போயே நல்லா ஒரு டார்க்காக கலர் மாறிடுச்சு. நீங்கள் கேட்கலாம், நீங்கள் வந்து கருவேப்பிலை ஆயில் ஆட் பண்ணியிருக்கீங்க, நாங்களும் அதே ஆயில் தான் ஆட் பண்ணணுமா அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். அப்படிலாம் கிடையாது. தாராளமாக நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் நல்லா கலர் எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்ட்டு நல்லா கரைஞ்சிருச்சு இந்த காஃபி பவுடர். இப்போ இது கூட வந்து இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்ட உடனேயே நம்ம ஹேரில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி கலர் மாறி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க ஹேர் டையை வந்து லைட்டாக சூடுபடுத்திக்கலாம். அதாவது நம்ம அப்படியே டைரெக்டாக சூடுபடுத்த போகிறதில்ல, டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை வந்து லைட்டாக சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். வெது வெதுன்னு இருக்கும் போதே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கணும். நான் ஏன் வந்து பவுல் வந்து சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா இந்த பவுலில் நம்ம அடுப்பில் வைக்க முடியாது, அதாவது சூடுபடுத்த முடியாது. அதனால் நான் இந்த மாதிரி சில்வர் பவுலில் எடுத்துக்கிறேன். லைட்டாக தான் சூடுபடுத்தணும், ரொம்பலாம் சூடுபடுத்தணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேன் வச்சுக்கோங்க, அதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் சூடான உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஆயிலை வந்து நடுப்பற வச்சிடலாம். ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை, லைட்டாக வார்ம் ஆனால் போதும் நமக்கு. ஏன்னா ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸ்கால்ஃபில் நல்லா இறங்கும். கொஞ்சம் வார்ம் ஆனவுடனே நம்ம இதை எடுத்துக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை. நேரம் ஆக ஆக கலர் இப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டக்குன்னு ரெடி பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு எங்கேயும் கிளம்புற மாதிரி இருந்தால் ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் அப்படியே விட்டுட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணால் உங்கள் முடி வந்து நல்ல கருமையாக மாறிடும். நல்லா வந்து ஒயிட் ஹேர் எல்லாம் சேஞ்ச் ஆயிரும். அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். லைட்டாக அந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு இந்த ஹேர் டையும் சூடாயிரும். லைட்டாக சூடானு எடுத்துடலாம். லைட்டாக நுர கட்டுது பாருங்கள். லைட்டாக சூடாகுது. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சூடாக தான் இருக்குது, ஆயில் எடுத்துடலாம். இப்போ அதை எடுத்துகிட்டு என்னுடைய ஹேரில் எப்படி அப்ளை பண்ண போகிறேன்றதை மட்டும் பாருங்கள். அப்ளை பண்ணுறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறத விட நம்ம ஹேரில் எப்படி அப்ளை பண்ணுறோம், எப்படிலாம் மசாஜ் கொடுக்குறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கை பொறுக்கிற சூட்டில் இருந்தால் போதும். இப்போ வந்து நல்லா கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு நான் கொஞ்சம் தொட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எந்த அளவுக்கு கையில் வந்து ஒட்டுது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா நம்ம முடியில் பிடிக்கும். வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆக்கிரும். இங்கே பாருங்கள். இப்போ வாங்க இதை அப்படியே என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணலாம். இப்போ நான் ஹேரில் வந்து டை அப்ளை பண்ண போகிறேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அதேமாரி எப்படி பிடிக்குதுன்னு பாருங்கள். நல்லா வந்து பிடிக்கும். நல்லா இந்த மாதிரி உச்சத்தலையில் நல்லா முதல்ல அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல நல்லா டீப்பாக அப்ளை பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா வந்து கலர் வந்து பிடிக்கும்.
பாருங்க எப்படி இருக்குன்னு, கையில் பிடிக்குது. நம்ம இந்த முன்பகுதியில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணிடலாம், அதுக்கப்புறம் கூட மசாஜ் கொடுத்துக்கலாம். கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போது நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் ரெடி பண்ணிங்கன்னா நீங்கள் எப்பயுமே லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும்போது அப்ளை பண்ணிக்கணும். நல்லா பின்பகுதியிலெல்லாம் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப பிசு பிசுன்னுலாம் உங்களுக்கு இருக்காது. இந்த ஆயில் வந்து, இந்த ஹேர் டை ஆயில் வந்து ரொம்ப பிசு பிசு பிசுலாம் இருக்காது. ஏன்னா இது லெமன் சார்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு ஆயிலை நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்காது. நான் எதுக்கு வந்து உங்களை அந்த லைட்டாக வார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணுங்க அப்படின்னா, ஒரு சிலருக்கு அது லெமன் ஜூஸ்லாம் ஒத்துக்காது அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அவங்க வந்து இந்த மாதிரி லைட்டாக சூடுபடுத்திட்டு ஹேரில் அப்ளை பண்ணும் பொழுது உங்களுக்கு சளி பிடிக்கிற பிரச்சனை இந்த மாதிரி வேறு எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு எங்கேயாவது முடி கொட்டி வழுக்கையாக இருக்குது அப்படின்னா கூட அந்த இடத்துல கூட முடியை வந்து வளர வைக்கும். அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய டை தான் இது. நீங்கள் டையாகவும் பயன்படுத்திக்கலாம், நல்லா ஹேர் க்ரோத்தை கொடுக்குற ஹேர் ஆயிலாகவும் பயன்படுத்திக்கலாம். நல்லா இந்த மாதிரி முடிக்குள்ளே விரலை விட்டு இந்த மாதிரி மசாஜ் கொடுக்கணும். நல்லா பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ளி இம்ப்ரூவ் பண்ணும் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணும்பொழுது. கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். என்னென்னா காஃபி பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால ரொம்ப அப்படியே பிசு பிசுன்னு அப்படியே ஒரு மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால ஒன்றுமே இல்லை உங்களுக்கு. நல்லா உங்கள் முடியெல்லாம் சேஞ்ச் ஆயிரும். அது நம்ம ஃபுல்லாக எடுத்து வச்சு பாருங்க. இப்போ நம்ம இதை அப்படியே விட்டுருவோம். அப்படியே விட்டிங்கன்னா ஸ்டிக்கியாக அப்படி நிற்கும் உங்களுக்கு. ஏன்னா காஃபி பவுடர் சேர்த்துருக்கிறதுனால அப்படியே அப்படி அப்படி இப்படி நிற்க முடியும். அதனால் நீங்கள் நல்லா தூக்கி கொண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டோம்னா அப்படியே நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக சீகக்காய் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. கெமிக்கலாக எந்த ஷாம்பு யூஸ் பண்ணாமல் சீகக்காய், நேச்சுரல் ஷாம்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணி ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வெள்ளை முடியெல்லாம் டக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணி போட்டுக்கோங்க. Thank you friends, see bye.